அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Shorthand படிக்கிறதா அல்லது TNPSC படிக்கிறதா அப்படின்ட்டு டவுட் இப்போ நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை பற்றி நிறைய வீடியோஸில் நம்ம பேசியிருக்கோம். இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் ஷார்ட்ஹேண்டுக்கு மாறிடுச்சு, சிலபஸும் ஷார்ட்ஹேண்டுக்கு மாறிடுச்சு. ஜூனியருக்கே செகண்ட் பேப்பர் வந்துருச்சு. ஜூனியர் முடிச்சுட்டு இன்டர்மீடியட் முடிச்சுட்டு சீனியர் போகணும் அப்படின்றது இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்டுக்கு வந்துருச்சு. தமிழ் ஷார்ட்ஹேண்டுக்கும் ஜூனியர் முடிச்சுட்டு தான் சீனியர் போகணும். டைப்ரைட்டிங்க்கும் இது வந்துருச்சு, ஜூனியர் முடித்தா தான் சீனியர் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் இப்போ நம்ம Shorthand படிக்கிறதா அல்லது TNPSC படிக்கிறதா அப்படின்ற ஒரு பல கேள்விகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இதில் ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். ஆனால் முடிவு வந்து உங்கள் கையிலங்க, புரியுதுங்களா? முடிவு வந்து நான் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்றதை வச்சு நான் சில சஜஷன் கொடுக்குறேன், நிறைய சஜஷன் கொடுக்குறேன். முடிவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா கவனிங்க. Shorthand படிக்கிறதா TNPSC படிக்கிறதா? இதில் வந்து நீங்கள் இங்கிலீஷ் ஜூனியர் பாஸ் பண்ணிட்டீங்க, தமிழ் ஹையர் பாஸ் பண்ணிட்டீங்க, இது ரெண்டும் முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட சஜஷன் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக Shorthand படிங்க. ஷார்ட்ஹேண்டில் இங்கிலீஷில் இன்டர்மீடியட் முடிங்க, அடுத்து அதில் பாஸ் பண்ணிட்டு இங்கிலீஷ் Shorthand சீனியர் முடிங்க. இது என்னோட சஜஷன் ஒன்று ஒரு பக்கம், ஓகேங்களா சார்? இப்போ வந்து நான் இங்கிலீஷ் Shorthand ஜூனியர் கூட முடிக்கல, ஆனால் தமிழ் Shorthand சீனியர் வந்து பாஸ் பண்ணிட்டேன். இங்கிலீஷ் Shorthand டேரக்டு நல்லா கிடையாது, தமிழ் Shorthand சீனியர் பாஸ் பண்ணிட்டேன். இங்கிலீஷ் டேரக்ட் சீனியர் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி நிறையா ஃபெயில் ஆகிட்டேன். அதனால் இப்போ ஜூனியர் முடிக்கணும், இன்டர்மீடியட் முடிக்கணும், சீனியர் முடிக்கணும். இந்த கேட்டகரியில் இருப்பீங்க. இவங்களுக்கும் நான் கொடுக்குற சஜஷன் தாங்க இது. இது முடிவாக சொல்லலை. ஃபஸ்ட்டு ஜூனியர் முடிங்க, அடுத்து இன்டர்மீடியட் முடிங்க, அடுத்து சீனியர் முடிச்சிருங்க, ஓகேங்களா? இது இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு. அடுத்த கேட்டகரி இருப்பீங்க, அதாவது Shorthand வெறும் 2 ஜூனியர் முடிச்சிருப்பீங்க, அல்லது நல்லா கவனிங்க, தமிழ் ஜூனியரும் இங்கிலீஷ் ஜூனியரும் முடிச்சிருப்பீங்க, அல்லது தமிழ் ஜூனியர் மட்டும் முடிச்சிருப்பீங்க, அல்லது இங்கிலீஷ் ஜூனியர் மட்டும் முடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க, அல்லது ஸோ இப்போ சொல்லியிருக்கேன்ல, இந்த கேட்டகரிக்குள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இப்போ சொன்ன கேட்டகரியில் வந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், இங்கிலீஷில் ஜூனியரும் தமிழில் ஹையரும் முடிச்சிருப்பீங்க ஒரு கேட்டகரி. அடுத்து வந்து தமிழில் ஹையர் முடிச்சிருப்பீங்க, இங்கிலீஷில் எதுவுமே முடிச்சிருக்க மாட்டீங்க, இந்த மாதிரி ஒரு கேட்டகரி, ஓகேங்களா? அவங்களுக்கு சஜஷன் நம்ம கொடுத்தாச்சு, Shorthand படிங்க அப்படின்னு. இப்போ இங்கிலீஷில் ஜூனியர் அல்லது தமிழில் ஜூனியருங்க, இங்கிலீஷில் ஜூனியர் மட்டுங்க அல்லது தமிழில் ஜூனியர் மட்டுங்க, இந்த மாதிரி லெவலில் இருக்கேன்.
அல்லது நான் இன்னும் தமிழ் ஜூனியர் அட்டன் பண்ணி ஃபெயில் ஆகிட்டேன், இங்கிலீஷ் ஜூனியர் அட்டன் பண்ணி ஃபெயில் ஆகிட்டேன், ஷார்ட் ஹேண்டில் எதுவுமே முடிக்கல, ஆனால் ஏதோ ஒரு ஷார்ட் ஹேண்டில் எக்ஸாம் அட்டன் பண்ணி ஃபெயில் ஆகிட்டேன், இந்த கேட்டகரியில் இருப்பீங்க. அதே மாதிரி லெசன் மட்டும் படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? அல்லது லெசன் முடிச்சிருப்பீங்க, இந்த கேட்டகரியில் இருப்பீங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் மொத்தமாக நான் சஜஷன் என்ன தெரியுமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு கேட்டகரிக்கு சொல்லிட்டேங்க, அதை விட்டுருங்க, ஷார்ட் ஹேண்ட் படிக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ இது இந்த மாதிரி நடுவில் இருக்கீங்க, ஆரம்பத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒன்று ஃபெயிலு, ஒன்று மட்டும் முடிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஷார்ட் ஹேண்டாக டிஎன்பிஎஸ்சியான்றதை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். புரியுதுங்களா? நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் எது படிக்கலான்ட்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அல்லது இப்போ இன்னொரு கேட்டகரி இருப்பீங்க. நான் என்ன சொல்லிட்டேன், இந்த இப்போ மூணாவது கேட்டகரி பற்றி பேசி இதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும், இதுக்கு சஜஷனே கிடையாது. ஏன் அப்படின்றத நாலாவது கேட்டகரி வச்சா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாலாவது கேட்டகரியில் இன்னும் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, அல்லது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5-6 லெசன் போயிருப்பீங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமான்றதை யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி கேட்டகரி வந்து நாலாவது கேட்டகரி. இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெட்டர் ஐடியா என்னன்னா, ஒரு சஜஷன் என்னன்னா, பேசாமல் TNPSC படிச்சுட்டு போயிடலாங்க. இது பெட்டர் சஜஷனாக நான் நினைக்கிறேன். ஆரம்பிக்கவே இல்லை, இப்போ ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு முடிவெடுக்க தெரியல, ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம். ஷார்ட் ஹேண்டை மூட்டை கட்டி வச்சுட்டு TNPSCக்கு படிக்கலாங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஷார்ட் ஹேண்ட்லேயும் இப்போ கட் ஆஃப் அதிகமாயிருச்சு. சில பேர் என்ன நினைப்பீங்க, எக்ஸாமில் நிறைய பேர் இப்போ குரூப் 4ல் போயிட்டாங்க, இன்னும் சில பேர் இந்த குரூப் 4ல் போயிடுவாங்க அப்படின்னா வந்து கட் ஆஃப் குறையும், ஆட்கள் கம்மியாகுதுன்னு நினைக்கிறாங்க. இல்லை, இப்போவும் 2500 பேர் இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போவும் கட் ஆஃப் என்ன ஆகும், இப்போவும் இப்போ அடுத்த டைம்லாம் கட் ஆஃப் 150 தாங்க, 200க்கும் 150 கிட்ட போகுங்க. புரியுதுங்களா? ஸோ அதையும் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் பெட்டர் TNPSC side போயிடலாம். இல்லை சார், இப்படி ஒரு கேட்டகரியும் இருப்பீங்க. நான் இதெல்லாம் சஜஷனுங்க. இப்படி ஒரு கேட்டகரி இருப்பீங்க. என்ன அப்படின்னா, சார் என்னால் ஒரு 160 கொஸ்டின் 165 கொஸ்டின் என்னால் போடவே முடியாது சார், என்னால் 150 கொஸ்டின் போட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஷார்ட் ஹேண்ட் இப்போ ஆரம்பித்தாலும் ஓகே தான், ஆரம்பித்து முடிச்சிருங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஷார்ட் ஹேண்டுக்கு கட் ஆஃப் 150 வரும், 145 to 150க்குள்ளே வருங்க. 145ன்றது கொஞ்சம் டவுட்டு தான், 150 வரும். அடுத்த டைம் சொல்கிறேங்க, அடுத்த டைம், நான் இந்த டைமை பற்றி பேசல, அடுத்த குரூப் 4க்கு சொல்கிறேன், 150 வரும். அப்படி இல்லைன்னா ஒரு 155 போகுங்க, 155 வரைக்கும் போகலாம். ஆனால் அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க. 155க்கு மேலே ஷார்ட் ஹேண்ட் போத் ஹையர் வச்சுருந்தா கட் ஆஃப் போகாது. டைப்ரைட்டிங்கில் 165 கண்டிப்பாக போகும், 160 தாண்டி தான் இருக்கும்.
ஸோ ஒரு நார்மலான ஒரு கட் ஆஃப் சொல்கிறேன் கேளுங்க. எப்போதுமே சொல்கிறேன், ஜூனியர் அசிஸ்டண்ட் விஏஓ இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 175 கொஸ்டின், 170க்கு மேலே 175 கொஸ்டின் வரைக்கும் நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆவரேஜாக 165 கொஸ்டின். ஷார்ட் ஹேண்ட் போத் ஹையர் வச்சுருக்கீங்கன்னா 150 அல்லது 155 கொஸ்டின். அப்படி பார்க்க போனால் கூட டைப்ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டுக்கும் கண்டிப்பாக குறைந்தபட்சம் 10 கொஸ்டின் வித்தியாசம் வரும். என்னால் அந்த 10 கொஸ்டின் போடவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஷார்ட் ஹேண்டை முடிச்சிடலாங்க. புரியுதுங்களா? கட் ஆஃப் ஷார்ட் ஹேண்டுக்கு அதிகமாகிடுச்சு, அதை நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக அது உண்மை தான், புரிஞ்சுக்கோங்க. கட் ஆஃப் அதிகமாக தான் ஆயிடுச்சு. ஆனால் சில பேரால் 165 போடவே முடியாதுன்ற ஒரு ஸ்டேஜில் இருப்பீங்க. டைப்ரைட்டிங் போத் ஹையர் வச்சு 160க்கு மேலே 165 போட முடியாதுன்ற ஒரு கேஸில் இருப்பீங்க, கண்டிப்பாக இருப்பீங்க நிறைய பேர். அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ், அந்த மாதிரி நபர்கள் கண்டிப்பாக ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 10 கொஸ்டின் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு 10 கொஸ்டின் கிடைக்கும். சில பேர் என்ன பேசுவீங்க அப்படின்னா அந்த 10 கொஸ்டினுக்கு ஷார்ட் ஹேண்டில் போய் எஃபர்ட் போட்டு வரதுக்கு நான் TNPSC படிக்கலான்ற ஒரு கேட்டகரியில் இருப்பீங்க. ஓகேங்க, அது உங்களோட சஜஷன். இப்போ மொத்தமாக சஜஷன் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் ஷார்ட் ஹேண்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா TNPSCயை படிக்கக்கூடாது, TNPSCக்கு படிக்கக்கூடாது. ஷார்ட் ஹேண்டை முடிச்சுட்டு தான் TNPSC படிக்கணும். வரக்கூடிய குரூப் 4ஐ நீங்கள் டார்கெட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் படிச்சுட்டு இருக்கும்போது வரக்கூடிய குரூப் 4ஐ டார்கெட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? டார்கெட் பண்ணுறீங்க, ஃப்ரெண்டு அங்கே படிக்க போகிறாங்கன்றீங்க, தேவையில்லாமல் நீங்கள் அங்கே போகிறீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகும். அதாவது பாஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்ல, ஃபெயிலியர் நிறைய ஆகும். ஸோ என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஷார்ட் ஹேண்டு படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்ணில் குரூப் 4ஏ தெரியக்கூடாது உங்களுக்கு. இந்த குரூப் 4, அடுத்த குரூப் 4, அதுக்கு அடுத்த குரூப் 4 எதுவுமே உங்களுக்கு தெரியக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும், ஷார்ட் ஹேண்ட்னா ஷார்ட் ஹேண்டை மட்டும் படிக்கணும். நான் ஷார்ட் ஹேண்ட் படித்த காலகட்டத்தில் 2016 2017 ஷார்ட் ஹேண்ட் படிக்கும்போது நான் TNPSC புக்கை தொட்டதில்லை. ஷார்ட் ஹேண்ட் நீங்கள் படிக்கணும்னா ஷார்ட் ஹேண்ட் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் TNPSCயை தொடக்கூடாது. நாங்கள் படித்த காலகட்டத்தில் ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு வாய்ப்பு கிடச்சிது. அதனால் ஒரு லோயர் ஒரு ஹையர் முடிச்சுட்டு நாங்கள் TNPSC படித்தோம். அதுக்கப்புறம் TNPSC pass பண்ணதுக்கப்புறம் ஹையரையும் முடித்தோம். ஷார்ட் ஹேண்டில் போத் ஹையரையும் முடிச்சிட்டோம். புரியுதுங்களா? இப்போ வந்து போத் ஹையர் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் புக்கு தொடக்கூடாது, TNPSC book தொடக்கூடாது. ஸோ போத் ஹையர் முடிக்கணும். நீங்கள் போத் ஹையர் முடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த முடித்ததுக்கப்புறம் வரக்கூடிய குரூப் 4 தான் நீங்கள் டார்கெட் பண்ணுமே தவிர, நீங்கள் Shorthand படிக்கும்போது வரக்கூடிய குரூப் 4 பற்றி கவலைப்படக்கூடாது. அப்படி நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா ஷார்ட் ஹேண்டும் பாஸ் பண்ண முடியாது, டிஎன்பிஎஸ்சியும் பாஸ் பண்ண முடியாது. இன்னமும் சொல்கிறேன், என் கூட படித்தவங்க இன்னமும் வேலைக்கு போகலை, சிலர் இருக்காங்க. என் கூட Shorthand படித்தவங்க இன்னமும் வேலைக்கு போகலை. எதனால் வேலைக்கு போகலை? நல்லா கவனிங்க, எதனால் வேலைக்கு போகலை? Shorthand படிக்கும்போது TNPSC படித்தா முக்கிய காரணம். Shorthand படிக்கும்போது ஷார்ட் ஹேண்டை பாதியில் விட்டுட்டு டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வர்றது, TNPSC exam முடிச்சுட்டு வேறு வழி இல்லாமல் அடுத்து ஷார்ட் ஹேண்ட்குள்ளே வருது. Shorthand படிச்சுட்டு இருக்கும்போது இப்படியே 3 TNPSC கடத்திட்டாங்க. இன்னும் 3 டிஎன்பிஎஸ்சியாக வேலை கிடைக்கல, டைப்ரைட்டிங்லேயும் கிடைக்கல, ஜூனியர்ஸ்லேயும் கிடைக்கல, ஷார்ட் ஹேண்ட்லேயும் கிடைக்கல. ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அவங்களால ஒரு 125 கொஸ்டின் போட முடியாமல் வேலை கிடைக்காம போயிடுச்சு. இப்போ அடுத்த டைம் என்னாச்சு, போத் ஹையர்ன்றது வந்துருச்சு. இப்போ ஷார்ட் ஹேண்டும் முடிக்கல, TNPSC முடிக்கல, பாதியிலே நிற்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் சஜஷன் எப்படி கொடுக்குறேன்னா, Shorthand படிக்கும்போது TNPSC எப்போ வந்தால் என்னங்க, நீங்கள் Shorthand exam எழுதும் போது TNPSC exam அதே அன்னைக்கு வந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு விஷயமே புரிய மாட்டேங்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, Shorthand exam result, அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் TNPSC group 4 வருமா, இப்படி தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. இது வந்து ஒரு தவறான யோசனை, மிக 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 தவறான யோசனை, ஒரு ஃபெயிலியர் யோசனை இதுதான். நீங்கள் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, Shorthand படிச்சுட்டு இருக்கீங்க, அதை விட்டுட்டு TNPSC exam எப்போ வருது, அந்த TNPSC exam வரதுக்குள்ளே இங்கே Shorthand result வந்துருமா, இப்படி யோசிச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் Shorthand படிக்கிறதா TNPSC படிக்கிறதான்னு குழப்பம் இங்கே தான் வருது. இந்த குழப்பம் வரக்கூடாதுன்னா TNPSC எக்ஸாமை கண்டுக்கக்கூடாது. ஒரு வழி பாதம் தான் இது. அப்படியே குதிரைக்கு அந்த குதிரை அப்படி இப்படியே போகும்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஷார்ட் ஹேண்டை நோக்கி மட்டும்தான் போகணும். Shorthand முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு வரணும். இதுதான் என்னோட ஹோல் சஜஷன், இதுதான். இன்னொரு சஜஷன் சொல்கிறேன் கேளுங்க. மொத்தம் 2 சஜஷன், டோட்டலாக ஓவராலாகவே 2 சஜஷன் தான். நீங்கள் Shorthand எக்ஸாம் Shorthand படிக்கும்போது டிஎன்பிஎஸ்சியை தொடக்கூடாது, ஷார்ட் ஹேண்டை முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு போகணும். இது ஒரு சஜஷன். இல்லை அப்படின்னா இப்படி முடிவு பண்ணுங்கள். எப்படின்னா, எனக்கு ஷார்ட் ஹேண்டே வேணாண்டா சாமி, நான் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே போய்க்கிறேன்டா அப்படின்னு முடிவு பண்ணி வெறும் TNPSC மட்டும் பார்க்கணும், ஷார்ட் ஹேண்டை திரும்பி பார்க்கக்கூடாது. ரெண்டில் எந்த முடிவு எடுத்தாலும் ஓகே தான். ஆனால் அந்த முடிவை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஒரு முடிவை எடுத்துகிட்டு யோசிக்கக்கூடாது. புரியுதுங்களா? முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதில் தெளிவாக இருக்கணும். நான் Shorthand படிக்கும்போது Shorthand தான் படிப்பேன். ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு அப்போ வேலை கிடைச்சிது. Shorthand ஒரு லோயர் ஒரு ஹையர் முடிக்கிற வரைக்கும் TNPSC புக்கை தொடவே மாட்டேன்ற ஒரு முடிவு எடுத்தேன்.
ஒரு லோயர் ஒரு ஹையர் முடிக்கிற வரைக்கும் நான் ஷார்ட் ஹேண்ட், நான் TNPSC பற்றி யோசிக்கல. அப்புறம் அப்போ ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு எனக்கு வேலை கிடச்சிது. அதனால் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து TNPSC படித்தேன். ஆனாலும் நான் TNPSC எக்ஸாமில் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட நான் ஷார்ட் ஹேண்டை கை விடலை. அப்பையும் நான் போயிட்டு போத் ஹையரை கம்ப்ளீட் பண்ணேன். எல்லாமே ஒரு ஒரு அட்டம்ப்ட்லேயே ஷார்ட் ஹேண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதுக்கான ரீசன் என்னன்னா, ஷார்ட் ஹேண்ட் படிக்கும்போது ஷார்ட் ஹேண்ட் எண்ணங்கள் மட்டும்தான், ஷார்ட் ஹேண்ட் தான் முடிக்கணுன்றது தான் எண்ணங்கள் எனக்கு இருந்துச்சு. ஸோ அதனால நம்ம வந்து ஷார்ட் ஹேண்ட் படித்து பாஸ் பண்ணோங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஒருவேளை TNPSCன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா TNPSC யோசனை தான் உங்களுக்கு இருக்கணும், ஷார்ட் ஹேண்ட் யோசனை வரக்கூடாது. ஸோ எது ஷார்ட் ஹேண்டா TNPSC எதுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள். ஷார்ட் ஹேண்டுன்னு தீர்மானிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தீர்மானத்தை நோக்கி அந்த போத் ஹையர் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் போங்க. TNPSCன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா குரூப் 4ஓ குரூப் 2ஓ குரூப் 1ஓ பிளேஸ் ஆகிற வரைக்கும் அதுக்குள்ளேயே இருக்கணும், இந்த பக்கம் வரக்கூடாது. புரியுதுங்களா? இதெல்லாம் சஜஷன். இப்போ இன்னும் ஒரு சில விஷயங்கள் புரிய வைக்கிறேன். இப்போ ஜூனியர் ஸ்டூடெண்ட்னா 170க்கு மேலே 175 கூட கட் ஆஃப் போகும். டைப்ரைட்டிங்னா 165 வரைக்கும் கூட கட் ஆஃப் வரும். ஷார்ட் அண்ட் போத் இயர் அப்படின்னா 155 கட் ஆஃப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட்னா 175 கொஸ்டின், டைப்ரைட்டிங்னா கிட்டத்தட்ட ஒரு 165 கொஸ்டின், ஷார்ட் ஹேண்ட் அப்படின்னா 155 கொஸ்டின். ஸோ இதுதான் ஒரு ஆவரேஜாக இனிமே வரக்கூடிய கட் ஆஃப். இப்படி இருக்கும்போது உங்களால் 175 போட முடியுமான்ற யோசனை உங்களுக்கு வரணும். டைப்ரைட்டிங் வச்சுருக்கீங்களா, உங்களால் 165 கொஸ்டின் போட முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். ஷார்ட் ஹேண்ட் பாதியில் இருக்கீங்களா, உங்களால் டைப்ரைட்டிங் அளவுக்கு 165 கொஸ்டின் போட முடியுமா அல்லது அது போட முடியாதா, நம்ம 155லேயே தேங்கிடுவோமா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரியும் ஒரு முடிவுகள் நீங்கள் எடுத்துக்கணும். என்னால் 165 கொஸ்டின் போடவே முடியாதுன்னா ஷார்ட் ஹேண்டை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ இந்த சஜஷனையும் நான் சொல்கிறேன். 165 கொஸ்டின் போடவே முடியாது சார் அப்படின்னா வரக்கூடிய குரூப் 4ஐ யோசிக்காமல் ஷார்ட் ஹேண்டை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள், அடுத்த குரூப் 4ல் போங்க. எத்தனையோ பேர் போன முறை பல பேருக்கு போன குரூப் 4 ரொம்ப அட்வைஸ் பயங்கரமாக பண்ணேன், பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுங்க. அதில் ரொம்ப சிலர் கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணாங்க. இப்போ போத் இயர் முடிச்சிட்டாங்க, இப்போ எலிஜிபிள் ஆகிட்டாங்க. ஆனால் நான் சொன்னதை கேட்காதவங்களாம் என்ன ஆகிட்டாங்க, டைப்ரைட்டிங் அளவுக்கு டைப்ரைட்டிங் டைப்பிஸ்ட் போத் இயர் வச்சு TNPSCயில் போக முடியாமல் தவிச்சிக்கிட்டு நின்னாங்க. ஷார்ட் ஹேண்டும் முடிக்கல. அதனால தான் நான் போன தடவை சிலருக்கு, அதான் பலருக்கு சொன்னேன், ஷார்ட் ஹேண்டை முடிங்க, ஷார்ட் ஹேண்டை முடிங்க, அந்த குரூப் 4ஐ மறந்துருங்கன்ட்டு. எத்தனையோ பேர் கேட்காம TNPSCக்கு போய் ஒரு 160 கொஸ்டின் கூட போட முடியாமல் தவிச்சிட்டு நிற்கிறாங்க. இப்போ என்னாச்சு, இப்போ இன்டர்மீடியட் படித்தாகணும், அடுத்து இங்கிலீஷ் சீனியர் படித்தாகணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நின்றுட்டாங்க.
இப்போ சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நல்ல வேலை சார், போன குரூப் 4 நான் கண்டுக்கல, இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியரில் பாஸ் ஆகிட்டேன், வரக்கூடிய குரூப் 4க்கு போத் இயர் இருக்குது சார், எப்படியாவது பாஸ் பண்ணி போயிடுவேன் சார்ன்றாங்க. சிலர் வந்து அப்போ சொன்னதை ஃபாலோ பண்ணாமல் 160 கொஸ்டின் போன குரூப் 4ல் போட முடியல. ஸோ டைப்பிஸ்ட்லையும் எலிஜிபிள் ஆகலை. இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் இன்டர்மீடியட் சீனியர் 2 இருக்குது, புரியுதுங்களா? ரெண்டு லெவல் இருக்குது. ஜூனியர் மட்டும்தான் பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ ஒரு குரூப் 4 அவங்களுக்கு தடைபடுது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஷார்ட் ஹேண்டுனா ஷார்ட் ஹேண்டை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதை முடிச்சுட்டு டிஎன்பிசிக்குள்ளே வாங்க. டிஎன்பிசினா டிஎன்பிசியை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஷார்ட் ஹேண்டை பார்க்காதீங்க. 175 கொஸ்டின் வாங்க முடியுமா? 165 கொஸ்டின் வாங்க முடியுமா? 155 கொஸ்டின் வாங்க முடியுமா? எது உங்களால் வாங்க முடியும்? 175 வாங்க முடியும்னா கவலையே இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி படிங்க. 165 வாங்க முடியும் அப்படின்னா டைப்ரைட்டிங் போத் இயர் முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி படிங்க. அல்லது 165 கூட என்னால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க ஷார்ட் ஹேண்டை முடிச்சுட்டு டிஎன்பிசிக்குள்ளே வாங்க. ஆனால் ஷார்ட் ஹேண்ட்லையும் போயிட்டு என்னால் பாஸ் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் எங்கே போனாலும் ஒரு முழு எஃபர்ட் போடணும், இவ்வளோதாங்க. ஸோ அடுத்து ஃபைனல் டச்சுக்கு வந்துடுவோம். ஃபைனலாக சார் எல்லாத்தையும் விடுங்க சார், இப்போ பிப்ரவரி 2025 டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்குது. அதோட ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி குரூப் 4 வருமா வராதா? இந்த டவுட்டை கேட்பீங்க. இவங்க சொல்லியிருக்க முறைப்படி ஏப்ரலில், நல்லா கவனிங்க, ஏப்ரல் TNPSC குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டாங்க. இவங்க சொல்லியிருக்க முறைப்படி ஏப்ரல் TNPSC குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டாங்க. ஆனால் பிப்ரவரி 2025 ஷார்ட் ஹேண்டோட ரிசல்ட்டு மே மாதம் தான் வருது. அப்படி பார்க்க போனால் ஒரிஜினலாக இது அப்படியே நடக்குது, இவங்க சொன்னது அப்படியே நடக்குது, அஃபீஷியலாக இவங்க சொன்னது டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக சொன்னதும் டோட் அஃபீஷியலாக நடக்கிறதையும் அப்படியே செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா வரக்கூடிய பிப்ரவரி 2025 டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனில் நீங்கள் ஷார்ட் ஹேண்டில் பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் அதில் எந்த எஃபெக்ட்டும் இல்லை. ஒருவேளை குரூப் 4 தள்ளி போகுது, ஒருவேளை நல்லா கவனிங்க, ஒருவேளை குரூப் 4 தள்ளி போகுது அப்படின்னா கூட என்ன ஆகும்? நீங்கள் இன்டர் எலிஜிபிளாக இருப்பீங்க, இன்டர் முடிச்சு வச்சுருப்பீங்க, புரியுதுங்களா? ஸோ அதோட ரிசல்ட்டுனால பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் எந்த யூஸும் இல்லை. எதுக்கு? வரக்கூடிய குரூப் 4க்கு. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த குரூப் 4 விட்டுருங்க, அடுத்த குரூப் 4க்குள்ளேயாவது ஷார்ட் ஹேண்ட் எலிஜிபிள் ஆகுங்க. ஏன்னு சொல்கிறீங்க, அடுத்த குரூப் 4க்குள்ளேயாவது உங்களால் ஷார்ட் ஹேண்டில் எலிஜிபிள் ஆக முடியுமான்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை நான் வைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க இன்னும் வந்து இங்கிலீஷ் இன்டர்மீடியட் சீனியர் 2 தானே இருக்குது, அந்த ரெண்டை TNPSC குரூப் 4 முடிச்சுட்டு படிச்சுக்கலாம்னு நினைப்பீங்க. 2025 ஏப்ரல் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி 2026வது வருஷம் ஆகஸ்ட்டுக்கு முன்னாடியே, 2026 ஆகஸ்ட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் கால்ஃபர் வருதுன்னா உங்களுக்கு ஃபைனல் சான்ஸ் என்னவாக இருக்கும்? நல்லா கவனிங்க, ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன்னா ஜூலையில் தான், நல்லா கவனிங்க, ஜூலையில் தான் என்ன ஆகும், 2025 ஜூலையில் தான் எக்ஸாம் வரும். ஸோ அந்த எக்ஸாமில் உங்களால் ஆகஸ்ட் 2025 எக்ஸாமில் உங்களால் இன்டர் பாஸ் பண்ண முடியாது. ஸோ இன்டரே எங்கே போவீங்க? பிப்ரவரி 2026க்கு போயிடுவீங்க.
மறுபடியும் எப்படி வந்து நிற்கும் அந்த சுழற்சி? இன்டர் பாஸ் ஆகிருப்பீங்க, அங்கே உங்களுக்கு TNPSC exam 2026 August கிட்ட வந்துடும். ஆகஸ்ட்டில் நீங்கள் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் எழுதலாம்னு நினைப்பீங்க, அங்கேயும் உங்களுக்கு குரூப் 4 கட் ஆயிரும். ஸோ இதை தாங்க வருஷம் வருஷம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு தாங்க இத்தனை எனர்ஜியை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. நமக்கே டயர்டாயிருது. யாராச்சும் ஃபாலோ பண்ண மாட்டாங்களா அப்படின்றத நான் வந்து சொல்லிவிட்டு பார்த்துட்டு இருப்பேன், கமெண்ட்ஸை பார்த்துட்டு இருப்பேன், இல்லை நம்ம வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்துட்டு இருப்பேன். ஒரு ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க இந்த டைம். ரெண்டே ரெண்டு பேர் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், ஒருத்தர் யூடியூப்பில் ஒரு மெசேஜ், மொத்தம் 3 மெசேஜ். சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் குரூப் 4க்கு படிக்கல, நான் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் தான் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டேன், இப்போ நான் எலிஜிபிள் ஆகிட்டேன் சார், வரக்கூடிய குரூப் 4ல் போயிடுவேன்ற ஒருத்தர் வந்து யூடியூப்பில் மெசேஜ், 2 பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ், 3 பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போவும் சொல்கிறேன், இப்போ ஷார்ட் அண்ட் முடிச்சிங்கன்னா அடுத்த குரூப் 4க்கு எலிஜிபிள் ஆயிடுவீங்க போத் இயர் வச்சு. ஷார்ட் அண்ட் விட்டுட்டு TNPSC போனீங்கன்னா அடுத்த குரூப் 4க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. வரக்கூடிய குரூப் 4உம் போயிடுச்சு, அடுத்த குரூப் 4க்கு எலிஜிபிள் ஆக முடியாது. ஏன்னா இன்டர்மீடியட் முடிக்கணும், சீனியர் முடிக்கணும், அதுக்குள்ளேயே அங்கே வந்துடும் உங்களுக்கு TNPSC group 4. ஒரு தடவை அட்டம் அடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. என்னடா அது இவ்வளோ நெகட்டிவாக பேசுகிறேன்னு கேட்டால், நான் பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்கிறேன், ஷார்ட் அண்ட் முடிங்க, அப்புறம் TNPSCக்குள்ளே இறங்குங்க. ஸோ இதை தாங்க இந்த வீடியோ முழுக்க நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு ஷார்ட்டனை முடிச்சுட்டு TNPSCக்குள்ளே போங்க. உங்களால் 165 175 கொஸ்டின் வாங்கவே முடியாதுன்னா ஷார்ட்டனை முடிங்கன்றது தான் என்னோட ஒரு ஃபைனல் சஜஷனுங்க. Thank you.